Hi guys, welcome back to our channel. அதிகாலை நேரம், டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுதுங்க. ஸோ திருமுல்லைவாயல் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கேருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திருமுல்லைவாயல்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெயின்னா train number one two six seven five Chennai Central Coimbatore Kovai super fast express அதாவது ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பட் ஆனால் இங்கேருந்தே ஒரு கனெக்டிங் ஜேர்னியாக பண்ண போகிறோங்க. ஸோ நார்மலாக கோவையில் போகிறதா பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சென்ட்ரல் போய்ட்டு அங்கேருந்து எண்ட் டு எண்ட் தான் பண்ணுவோம். பட் ஆனால் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் வரைக்கும் ஒரு கனெக்டிங் ட்ரெயினில் போயிட்டு நம்ம அரக்கோணம் இறங்குற ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கோவை வரும். ஸோ ஒரு கனெக்டிங் ஜேர்னி மாதிரி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி திருமுல்லைவாயல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ வாங்க, எந்த ட்ரெயினில் போக போகிறோம், எப்படி போக போகிறோம் சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நம்மளோட கனெக்டிங் ட்ரெயின் வர டைம் ஆயாச்சு. ஸோ அந்த ட்ரெயினில் போயிட்டு இந்த சூப்பரான ஜேர்னியை சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் கொங்கு நாடு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ ரெண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலோட ரெகுலர் வியூவர்ஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காமல் கமெண்ட் பக்கத்தில் லைக்கை கிளிக் பண்ணிங்கன்னா கமெண்ட் பக்கத்தில் ஹைப் ஸ்க்ரோல் ஆகும். ஹைப்பை கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு உண்டான ஹை பாயிண்ட்ஸ் ஏற்றி விட்டு போயிடுங்க. ஸோ வாங்க, இந்த சூப்பரான கொங்கு நாட்டு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதிகாலை நேரம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனே பார்த்தீங்கன்னா காலியாக விரிச்சோடி இருக்குங்க. திருமுல்லைவாயிலேருந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் வந்தாச்சுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் கிளம்புற ஒரு ஃபாஸ்ட் ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம அந்த பெங்களூர் மெமோ ஜேர்னி பண்ண சொல்லவே கனெக்டிங் ஜேர்னியை இங்கே அம்பத்தூர்லேருந்து அரக்கோணம் வரைக்கும் சேம் ஃபாஸ்ட்டில் தான் போயிருப்போம். Train number four three four zero one Chennai Central Arakkonam fast E M U. So மார்னிங்கில் போகிற ஒரே ஒரு ஃபாஸ்ட் ட்ரெயின் அதுதான். ஸோ அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரக்கோணம் ரீச் ஆகுது வந்து ஏழு மணிக்கிட்ட ரீச் ஆகும். ஸோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஏழு பத்துக்கு, அதாவது ஏழு அஞ்சுக்கு Kovai Express வரும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப்பில் கனெக்டிங் மாதிரி அது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அந்த ட்ரெயினை தான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகுதுங்க. ஸோ நம்ம ட்ரெயின் இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இங்கே வந்துடும். ஸோ இங்கேருந்து இஎம்யூவில் நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம்.
Passengers attention please. The fast E M U local to Arakkonam will be arriving shortly on platform number three.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுதுங்க. ஸோ அரக்கோணம் ஜங்ஷன் ரீச் பண்ணியாச்சு. ஸோ இங்கேருந்து கனெக்டிங் ட்ரெயின் நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ்க்கு. ஸோ திருவள்ளங்காடு கிட்டே வந்துருச்சு. ஸோ இந்த லோக்கல் ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கேப் இருக்கும் நம்மளுக்கு. அது வந்து பிளாட்ஃபார்ம் த்ரீல தான் நார்மலாக அரைவல் ஆகும். ஸோ டென் மினிட்ஸ் கேப்லாம் நம்ம அங்கேருந்து பிளாட்ஃபார்ம் ஒன்னுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு பொறுமையாகவே ஏறி போகலாம். எதுக்கு இந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் சென்னை சென்ட்ரலில் கோவை வந்து ஆறு பத்துக்கு எடுப்பான். ஸோ நம்ம சென்னை சென்ட்ரல்லே இப்போ கோவை பிடிக்கணும்னா நம்ம இது அம்பத்தூராக இருக்கட்டும், ஆவடியாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலுமே நாலே முக்கா நாலரை இந்த மாதிரி ட்ரெயினாக இருந்தால் நம்ம ஒரு அஞ்சரை மணிக்காச்சும் சென்னை சென்ட்ரல் போய் ரீச் ஆக முடியும். ஸோ அஞ்சரை மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆனால் தான் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் கேப் இருக்கும் நம்ம லோக்கல்லேருந்து எக்ஸ்பிரஸ் போய் பிடிக்கிறதுக்காக. ஸோ நாலரை மணிக்கு கிளம்புறது ரொம்ப ஏர்லியாக இருக்குன்றதுக்காக தான் அஞ்சரை மணிக்கு இந்த ஃபாஸ்ட் லோக்கல் ஏறி இங்கே அரக்கோணம் வந்து போர்டிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிளம்புற வயசும் பார்த்தீங்கன்னா லேட்டாக கிளம்புற மாதிரி இருக்கும். ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைமிங்கில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனுக்காக தான் இங்கே இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணேன் நான். இன்னொரு அல்ப விஷயந்தான் அது. ஸோ ஃபேர் வைஸ் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூருக்கு கோவை எக்ஸ்பிரஸில் இரநூத்தி அஞ்சு ரூபா சார்ஜ் ஆகும். இதே அரக்கோணத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ ஒரு இருபது ரூபா அதில் சேவ் ஆகுதா? சரி, இருபது ரூபா சேவ் ஆகுது. லோக்கல் ட்ரெயின் டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான் ஆகும். நீங்கள் பெரம்பூர்லேருந்து அரக்கோணம் வரைக்குமே லோக்கல் ட்ரெயினில் பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. ஸோ அப்படின்னு பார்த்தா கூட ஓவராலாக அஞ்சு ரூபா சேவ் ஆகுதுங்க. ஸோ அந்த அஞ்சு ரூபாய்க்காகலாம் நான் வரல. பட் ஆனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக கிளம்பலாம். இதே நான் இங்கே சென்ட்ரல் போய் ஏறணுன்னா நான் வீட்டிலேருந்து நாலு மணிக்கெலாம் கிளம்பியிருக்கணும். ஸோ இது வந்து ஒரு அஞ்சரை மணி ட்ரெயின் பொறுமையாக ஏறி அஞ்சு ஐம்பதுக்கு அம்பத்தூர் வந்துச்சு. ஸோ பொறுமையாக ஏறி பொறுமையாக வந்து ஏறலான்ற ஒரு ஆப்ஷனுக்காக தான் இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணேன் நான். ஸோ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மோசூர் தாண்டிட்டான். ஸோ பிளாட்ஃபார்முக்கு போய்டும். பிளாட்ஃபார்ம் போய்ட்டு நம்ம வண்டி வர ஷாட்ஸை பார்த்துட்டு இங்கே அரக்கோணத்துலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இந்த கோவை எக்ஸ்பிரஸில் ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். இன்னொரு லக்கியான விஷயம் என்ன, லக்கியில் இன்றைக்கி அது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது தான். நான் அந்த பிளானில் இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. பட் ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு நடந்துச்சு. ஸோ இந்த லோக்கல் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் கிளம்பி வில்லிவாக்கம் வரைக்கும் ஸ்லோ லைனில் வரும். ஏன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த விஜயவாடா வந்தே பாரத் கிராஸ் ஆகிடும். ஸோ விஜயவாடா வந்தே பாரத் கிராஸ் ஆன பிறகு எக்ஸ்பிரஸ் லைனில் மாற்றுவாங்க. திருநீன்றூர் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் லைனில் வந்துட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்லோ லைனுக்கு மாறிடும். ஏன்னா பின்னாடி மைசூர் வந்தே பாரத் வரும். ஸோ இந்த ரெண்டு வந்தே பாரத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து இப்படி இப்படி மாற்றி மாற்றி வரும். இன்றைக்கி புதன்கிழமையா, ஸோ பார்த்தீங்கன்னா மைசூர் வந்தே பாரத் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்துலேருந்து பையன் திருவள்ளாங்காடு வரைக்கும் ஃபாஸ்ட் லைனில் அடிச்சுக்கிட்டு வந்துட்டான். ஸோ திருவள்ளாங்காடு தாண்டின பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஸ்லோ லைனுக்கே ஷிஃப்ட் பண்ணான். இல்லை டைமிங் யூஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு ஐம்பத்தஞ்சுக்கே வந்துருச்சு. ஸோ இல்லைனா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணிக்கு வரும், ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பில் இருக்கும். ஆனால் இது ஒரு குரூஷியல் கனெக்ஷன் தான். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கேப்பில் இருக்கும். வயசானவங்க இதை ப்ரிஃபர் பண்ண வேணாங்க. ஸோ வயசானவங்களுக்கு இது இது கிடையாது. நம்ம பிளாட்ஃபார்ம் மாதிரி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். இங்கே வந்து அறக்க பறக்க ஏறுற மாதிரி இருக்கும்.
Attention please. Train number one two six seven five Chennai Central, Coimbatore, Kovai Superfast Express via Walaja Road, Katpadi, Jolarpettai, Salem, Erode.
இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகக்கூடிய Kovai Express வந்தாச்சுங்க. லோக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரிட்டி லோக்கோ தான் போட்டிருக்காங்க. Three zero three six eight Royapuram web seven அதை தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கோச்சுக்கு போய் ஏறிடுவோம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் டிலேயில் அரக்கோணத்துலேருந்து கிளம்பிடுச்சுங்க. ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ், டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டீன் ஆகுது. ஸோ சீட்டில் போயிட்டு செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஜேர்னி கண்டினியூ. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. திண்டிவனம் நகரி ரயில் ப்ராஜெக்ட்ஸ்க்கு உண்டான ஒர்க் ஃபுல் ஃபிங்கில் அங்கே தாங்க போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு அந்த ட்ராக்கை லேண்டில் அந்த ஸ்டாண்ட் கொட்டியிருக்கிறதுலே தெரியும். ஸோ வாலாஜா வந்து தான் பிரியும். இங்கே வாலாஜா ரோட்டில் இந்த ட்ரெயின் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்கங்க. க்ரௌடு பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலேயில் வாலாஜா ரீச் பண்ணியிருக்காங்க. அரக்கோணம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸ் தான் இருந்துச்சு. பட் ஆனால் இன்பிட்வீன் என்னாச்சுன்னு தெரியல. ட்ரெயினை நிறைய இடத்துல நிறுத்தி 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 கிளியரன்ஸ் கிடைக்காம இங்கே வாலாஜா ஸ்டேஷன் அவுட்டர்லேயே பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் கிடைக்காம ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று தான் உள்ளே கிளியரன்ஸ் விட்டாங்க. ஸோ எத்தனை மணிக்கு அடுத்தடுத்த ஸ்டேஷன்ஸ்லாம் போப்போம்னு சொல்லி பார்ப்போம். க்ரௌடு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் போட் பண்ணியிருக்காங்கங்க.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எயிட் தேர்ட்டி ஆகுதுங்க. ஸோ செவன் ஃபிஃப்டி எயிட்டுக்கு இங்கே காட்பாடி ஜங்ஷன் வந்திருக்கணும். டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி, ஒரு ஆஃப் அன் ஹவர் டிலேயில் பார்த்தீங்கன்னா காட்பாடி ஜங்ஷன் ரீச் ஆயிருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீபோர்ட் ஆகிறாங்க. போர்டிங் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது இந்த ட்ரெயினுக்கு வெளியில்.
Have your attention please. Train number one two six seven five from Chennai Central to Coimbatore via Ambur, Jolarpettai, Morappur, Salem Kovai Express is standing on platform number one.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் ஒன் தேர்ட்டி எந்த ரூட்டில் இருக்குங்க. பட் ஆனால் அரக்கோணம்லேருந்து காட்பாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டியை டச் பண்ணது பெரிய விஷயமா போச்சு. என்ன ரீசன்னு தெரியல, சிக்னல் இஷ்யூஸ் நிறைய இருந்துச்சு, வீடியோ தான் வந்துச்சு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா போஸ்ட் காட்பாடி ஒன் தேர்ட்டி செம்ம அடி அடின்னு ஆல்மோஸ்ட் ஜோலார்பேட்டை அவுட்டருக்கு ரீச் பண்ணியாச்சுங்க. ஜோலார்பேட்டை ரீச் பண்ணியாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெடியூல் வந்து நைன் தேர்ட்டின், டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி த்ரீ தான் ஆகுது. Half an hour delay manage பண்ணி டென் மினிட்ஸாக கன்வெர்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ அடி அடி அடின்னு ஒன் தேர்ட்டியில் அடிச்சுட்டு வந்தாங்க. ஸோ க்ரௌடும் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் டீபோர்ட் ஆகிறாங்க. அந்த க்ரௌடை காட்டுறேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் இங்கேருந்து கிளம்பி salem த்தை நோக்கி புறப்பட்டு தான் போவோம். இங்கே போர்டிங்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க இந்த ட்ரெயினுக்கு.
இந்த வழியில் கூட சமோசா, போலி, காலிஃப்ளவர் எல்லாமே விற்கிறாங்க. மொரப்பூர் ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு டென் மினிட்ஸ் டிலே இல்லைங்க. ஷெடியூல் வந்து நைன் ஃபிஃப்டி எயிட், டைம் பார்த்தீங்கன்னா டாட் டென் எயிட் ஆகுது. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணுறது ஒரு ட்ரை வீக் டே, அதாவது வெட்னஸ்டே ட்ராவல் பண்ணுறேன். ஸோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நான் நேற்று நைட்டு பார்க்க சொல்ல current availability two hundred seat இருந்துச்சு. பட் ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரட் சீட்டுமே ஃபில் ஆகிட்டு வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் சீட் அவைலபிள் எதுவுமே கிடையாது. க்ரௌடும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஏறுறாங்க. இந்த மொரப்பூரை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒரு சொல்ல பார்த்துருப்பீங்க எவ்வளோ க்ரௌட் நின்றுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டுக்கு ஏறுற கூட்டங்க. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு salem தான் ஹால்ட்டு. salem ஜங்ஷனுக்கு உள்ளே வர முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒரு லைன் போகுதுங்க. ஸோ அந்த ரைட் சைட்லேருந்து வர லைன் பார்த்தீங்களா, இப்போ நம்ம சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கோம், நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் அந்த லைன் இருக்குது. ஸோ அந்த லைன் எங்கே போகுதுன்னு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க, ஏன்னா ரொம்ப நாளாக இந்த டவுட்டு எனக்கு இருக்குது, இந்த லைன் எங்கே போகுதுன்ட்டு. தெரிஞ்சு அந்த ரூட்டில் ஏதாச்சும் ட்ரெயின் போதான்னு பார்த்தா அதில் ஒரு ஜேர்னியை போடணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஆனால் எங்கே போகுதுன்னு தான் தெரியல இந்த லைன்.
ம் காட்பாடி ஜோலார்பேட்டையிலலாம் டிலேயில் வந்த ட்ரெயின் இங்கே salem பார்த்தீங்கன்னா செவன் மினிட்ஸ் பிஃபோர் டைம்லேயே வந்துச்சுங்க. ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா லெவன் த்ரீ, ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் வந்துருச்சு. salem அவுட்டரில் சர்ப்ரைசிங்காக ஹோம் சிக்னலில் போடாமல் டேரக்ட் கிளியரன்ஸே கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா இங்கே ஒரு நியூஸ்லலாம் நிறைய வந்துச்சு, salem ஹோம் சிக்னலில் நிறைய இந்த செயின் பறிப்புலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடுறோம்னு சொல்லி நியூஸ்லலாம் நிறைய வந்துச்சு. ஹோம் பார்த்தேன், ஹோம் சிக்னலில் பார்த்தீங்கன்னா கன்னோட ரெண்டு ஆர்பிஎஃப் ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்காங்க ஹோம் சிக்னலில். ஸோ அது நான் சும்மா தான் நினச்சப்பட்டேன்னா உண்மையாலே பார்த்தீங்கன்னா கிரவுண்டோட ரவுண்ட்ஸில் தான் இருக்காங்க. இந்த கோவை எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய vlog போட்டிருக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் சென்னை, சென்னை கோயம்புத்தூர் வாக்கிலெல்லாம் டபுள் டைரெக்ஷன்லையுமே வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ட்ரெயின் வீடியோ சரியாகவே போடல. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பஸ்ஸு பஸ்ஸுன்னு போட்டுட்ருக்கோமா. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதே டேரெக்டாக ஒரு ட்ரெயினில் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு பிளானில் ஸ்டார்ட் பண்ணலாம் தான் இந்த கோவையை ப்ரிஃபர் பண்ணேன் நான். கோவை வண்டிக்குன்னு சொல்லி நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. எத்தனை முறை இந்த காவேரி ரிவரை கிராஸ் பண்ணாலுமே இந்த வியூ நான் அடிமைங்க. ஸோ தண்ணி பார்த்தீங்களா ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிலேல Erode ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்காங்க. ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக், டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபைவ் ஆகுது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிஃபோர்லேயே வந்துருச்சு. பட் ஆனால் இந்த அனகூர் ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரீசனுக்காக வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்ஷ் பிரேக்கிங் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சிக்னலுக்கு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கே பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் கிளியரன்ஸ் கிடச்ச பிறகு தான் ஸ்பீடு எடுத்தாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த ஃபைவ் மினிட்ஸ் டிலேவுமே. ஆர்எல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பிஃபோர் டைம்லேயே வந்திருக்கும். இங்கே Erode இல் என் கோச் வந்து ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சுங்க. பத்து இருபது பர்சன்ட் தான் உள்ளே இருக்காங்க. மிச்சம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் தாங்க. ஸோ அடுத்த மாதம் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு எக்ஸ்பிரஸும் எல்ஹெச்பியாக பண்ணுறாங்க. ஸோ ஏற்காடு ஹைதராபாத் எக்ஸ்பிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்ஹெச்பி ஆகுது. ஜோக்பானி Erode அம்ரித் பாரத். ஸோ நேபாள் பார்டர்லேருந்து நம்ம தமிழ்நாடை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அம்ரித் பாரத்.
Twenty minutes before டைம்லேயே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியாச்சுங்க. நம்ம ட்ரெயினோட ஷெட்யூல் அரைவல் டூ ஃபைவ் தான். டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது.
ஆக்சுவலாக இப்போ tiruppur லேருந்து கோயம்புத்தூருக்குமே கொஞ்சம் ஸ்லாக் இருக்குது ட்ரெயினுக்கு. ஸோ அந்த ஸ்லாக்கெல்லாம் கவர் பண்ணி இங்கே பிஃபோர்லேயே வந்துருச்சு. ஏன்னா ட்ரெயின் அகைன் ரிட்டன் எடுக்கணும்ல. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜேர்னி தான். ஏன் இந்த ட்ரெயினில் ப்ரிஃபர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம் Kovai Express இல் நான் ஆல்ரெடி மொத்தம் அஞ்சு ஜேர்னி கிட்ட பண்ணியிருக்கேன். வீடியோவே பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ. ஸோ இதில் வந்து டீட்டெயிலாக காமிச்சிருக்க மாட்டேன். மெயின் ரீசன் இந்த வீடியோ எடுத்ததுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டிங். எல்லாருமே சென்னை சென்ட்ரல் போய் ஏறணும் அப்படின்றது இல்லாமல் இந்த மாதிரி அரக்கோணமாக வந்து ஏறலான்ற ஒரு ஆப்ஷன் இருக்குன்றதுக்காக தான் அந்த கனெக்டிங்கை லிங்க் பண்ணுற மாதிரி இந்த ஒரு வீடியோ எடுத்தேன் நான். ஸோ இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டிட்டு போங்க. அடுத்து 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 சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனலில் காத்துக்கிட்டே இருக்கு. டடா.